sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் 159 பேர் உயிரிழப்பு, 203 பேர் காணாமற் போயுள்ளனர், 8.5 லட்சம் பேர் பாதிப்பு. வடக்கு கிழக்கில் வானிலை இன்று வழமைக்கு திரும்பும் என்று தெரிவிப்பு. குருநாகலில் 3 இடங்களில் மண் சரிவு, 9 பேர் பலி, 24 பேர் மாயம். கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று மக்களுக்கு எச்சரிக்கை. சூறாவளி தீவை விட்டு நகர்ந்துள்ள நிலையில் மறைமுக விளைவுகள் இன்னும் இருப்பதாக வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவிப்பு. அனர்த்த பிரச்சினைகளை தெரிவிக்க 3 வாட்ஸ்அப் இலக்கங்கள் அறிமுகம். செட்டிக்குளம் கந்தசாமி நகரில் வீட்டுக்கூரையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் மீட்பு. திருகோணமலையில் 39,000 பேர் பாதிப்பு. மன்னாரில் 50க்கும் மேற்பட்டோர் கூரைகளிலும் மரங்களிலும் தஞ்சம், மீட்குமாறு அவசர கோரிக்கை. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான்பகுதி பாதிப்புறும் ஆபத்து இருப்பதாக தெரிவிப்பு. 12 மணித்தியாலத்துக்குள் பெய்யும் பலத்த மழை. நாடு முழுவதும் பரவலாக மின் தடை. பலத்த மழையால் 206 வீதிகள் தடை, 10 பாலங்கள் சேதம். நாட்டில் 11 மாவட்டங்களில் அதிஉச்ச மண் சரிவு அபாயம், சிவப்பு எச்சரிக்கை விடுவிப்பு. ஏனைய பிரதேசங்களுடன் தரை தொடர்புகளில் இருந்து பாதிக்கப்படும் மன்னார் நெருக்கடிகளை விவரிக்கிறார் அரசு அதிபர் கனகேஸ்வரன். நீரில் மூழ்கிய தம்பலகாமம் வயல்கள் நீர் வெள்ளம் படிப்படியாக வழிந்தோடுவதாக தெரிவிப்பு. முல்லைத்தீவிலும் வெள்ளத்தினால் மக்கள் பாதிப்பு. கண்டி மாவட்டத்தில் 10 பேரின் சடலங்கள் மண் சரிவினால் மீட்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களால் கடந்த 16ஆம் தேதி முதல் நேற்று இரவு 8 மணி வரை மொத்தம் 159 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. மேலும் 203 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவுடன் வடக்கு கிழக்கில் வானிலை நிலைமை சீரடைந்துவிடும் என்றும் மக்கள் இனி அதிகம் அச்சமடைய தேவையில்லை என்றும் காலநிலை அவதானிப்பு நிபுணர் யாழ் பல்கலைக்கழக புவியத்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் 3 இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மண் சரிவில் சிக்கி 24 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று கடல்சார் ஊழியர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
சூறாவளி தீவை விட்டு நகர்ந்துள்ள நிலையில் அதன் நேரடி விளைவுகள் குறைந்துவிட்டாலும் மறைமுக விளைவுகள் இன்னும் உள்ளதாக வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான அனர்த்த நிலைமை காரணமாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த பொதுமக்கள் தமது பிரச்சனைகள் மற்றும் தேவைகள் அவசர தகவல்களை இலகுவில் முன்வைக்கும் வகையில் 3 வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ மைய நிலையத்தால் 0704117117, 0784117117 மற்றும் 0774117117 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்களை இவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. வவுனியா செட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் வெள்ளம் காரணமாக வீட்டின் கூரையில் தஞ்சம் புகுந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். வீட்டைச் சூழ்ந்த கடும் வெள்ளத்தின் காரணமாக அவர்கள் வீட்டின் கூரையில் இருந்த நிலையில் அவர்களை மீட்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கு விநாயகபுரத்தில் 36 பேரை இன்னும் மீட்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் தொடர்ந்து மீட்பு முயற்சி இடம்பெற்று வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சீதவ விநாயகபுரம் மக்களை மீட்கும் முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தம் 12,319 குடும்பங்களைச் சேர்ந்த 39,030 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் 360 குடும்பங்களைச் சேர்ந்த 1056 பேரும், தம்பலகாமத்தில் 369 குடும்பங்களைச் சேர்ந்த 1149 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளில் 50க்கும் மேற்பட்டோர் தங்கள் இருப்பிடங்கள் வெள்ளத்தில் சூழப்பட்டு அதற்குள் மூழ்கிய நிலையில் மரங்களிலும் வீடுகளின் கூரைகளிலும் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளில் பலர் வீடுகளில் அகப்பட்டு போக்குவரத்து பாதைகள் துண்டிக்கப்பட்டு வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் உயிரை காப்பதற்காக மரங்கள் கூரைகளில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மரங்கள் கூரைகளில் தஞ்சமடைந்துள்ளோர் தம்மை மீட்குமாறும் அவசர கோரிக்கை விடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான் பகுதி பாதிப்படையும் ஆபத்துள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கிறது. அதனால் பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 12 மணித்தியாலத்துக்குள் நாட்டின் வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் பரவலாக மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதன்படி கிட்டத்தட்ட 2 லட்சம் வாடிக்கையாளர்கள் தற்போது மின்சாரமின்றி தவித்து வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. இந்நிலையில் மின்சார சபை 9000 பணியாளர்களை கொண்ட தொழில்நுட்ப குழுவை பணியில் ஈடுபடுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான அனர்த்த நிலை காரணமாக வீதி போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். தற்பொழுது அனுராதபுரம் மற்றும் நுவரெலியா ஆகிய நகரங்களுக்கான தரைவழி அணுகல் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் நீடித்து வந்த கடும் மழை காரணமாக 11 மாவட்டங்களுக்கு அதிகபட்ச மண் சரிவு அபாய எச்சரிக்கையான 3ஆம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை மற்றும் மொனராகலை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்கள் அடங்குகின்றன. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை காரணமாக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்துக்கான இரு முக்கிய பாதைகளான மன்னார் மதவாச்சி பிரதான பாதை, மன்னார் யாழ்ப்பாண பிரதான பாதை வெள்ள நீர் காரணமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மன்னார் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களுடன் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை வெளியேற்ற முடியாத நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக தம்பலகாமம் கிண்ணியா முள்ளியடி பிரதான வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ள நிலையில் வெள்ள நீரின் அளவு படிப்படியாக குறைந்து தற்போது போக்குவரத்து செய்யக்கூடிய நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அண்மித்த வயல் நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதோடு பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பரந்தன் பிரதான வீதியில் கண்டாவளை தொடக்கம் புளியம்பொக்கனை சந்தி வரையான பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. 1.5 அடி உயரத்துக்கு வெள்ள நீர் ஆபத்தாக ஆறு பாய்வதால் மறு அறிவித்தல் வரும் வரை அந்த பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வற்றாப்பளை சந்தி வரை வீதிகள் சாதாரணமாக உள்ள நிலையில் அங்கிருந்து முல்லைத்தீவு நகர் வரை நீரால் சூழப்பட்டுள்ளது. இதேவேளை புளியம்பொக்கனை பாலம் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாத்தளை வீதியில் உள்ள அலவத்துக்கொடையில் இடம்பெற்ற மண் சரிவில் சிக்குண்ட 10 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த மண் சரிவு நேற்று அதிகாலை 1 மணிக்கு இடம்பெற்றது. அங்கும்புற அலவத்துக்கொடை வீதியில் ரம்புக்கல பகுதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தால் கிராமத்தின் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமற் போயுள்ளது. 20 குழந்தைகள் உள்ளிட்ட குறைந்தது 120 பேர் காணாமல் போயுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் நிலத்தின் நிலைமை மிகவும் குழப்பமாகவும் ஆபத்தாகவும் இருப்பதால் மீட்பு குழுக்கள் அந்த பகுதிக்கு செல்ல முடியவில்லை. மேலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் தொடர்வதால் அணுகுவதில் மிகுந்த சிரமம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.